Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரொம்ப கோவமாக கடைக்கு வந்த செந்தில் பாண்டியன் கிட்ட, என்னப்பா நீங்கள் எங்களை திட்டுறீங்கன்னா நாங்கள் உங்கள் பசங்க, அதனால் எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகலாம். மீனாவை ஏன்பா தேவையில்லாமல் திட்டினீங்க? என்னவோ மீனா என்னை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் இங்கே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுன்னு வாய் கூசாமல் பேசுகிறீங்களே. மீனாவோட மனசு எவ்வளோ வேதனைப்படும் கஷ்டப்படும்னு நீங்கள் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே மாட்டீங்களாப்பா? இனியாவது எல்லார்கிட்டையும் பேசும்போது கொஞ்சமாவது பார்த்து பேசுங்கப்பா. அடுத்தவங்க மனசு வேதனைப்படும்னா நீங்கள் பேசாமல் இருக்கிறதே நல்லதுதான். மீனா அவங்க அப்பா அம்மான்னு எல்லாரையும் உதறி தள்ளிட்டு எனக்காக நம்ம வீட்டுக்கு வந்தவ. மீனாக்குன்னு சப்போர்ட் செய்யறதுக்கு அவள் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் தானப்பா அப்பாவா இருந்து அவளை நல்லபடியாக கவனிக்கணும். அதை விட்டுட்டு யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு இப்படி மீனாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அள வைக்கிறதுலாம் என்னப்பா நியாயம்? இப்போ மீனாக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன்ப்பா, அதனால தேவையில்லாமல் இப்படி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் கிட்ட ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்கும்போது, டேய் செந்திலு, என்னடா ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி எனக்கே வந்து அறிவுரை சொல்ல வந்துட்டியா? நான் வீட்டில் மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் பேசுனதுல எந்த தப்பும் இல்லை. யார்கிட்ட என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு கூடவா எனக்கு தெரியாது? முதல்ல நீ கடைக்கு வந்தனா வேலையை போய் பாரு, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எனக்கு அறிவுரெல்லாம் சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு பாண்டியன் கத்துன உடனே அமைதியாக செந்தில் உள்ள போயிடுறாரு. அப்புறம் பாண்டியன் குமரேசன் கிட்ட, பாத்தீங்களா சித்தப்பா, பொண்டாட்டிக்கு ஒன்றுன உடனே என்கிட்டயே வந்து நான் எப்படி பேசணும் எல்லார்கிட்டையும் எப்படி நடந்துக்கணும்னு இந்த செந்தில் அறிவுரெல்லாம் சொல்ல வந்துட்டான். கல்யாணமான உடனே என் பசங்க எல்லாரும் ரொம்ப பெரியவங்களாயிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு கடையில் இருக்க வேலை எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். ஆனால் பாண்டியனுக்கு நல்லாவே புரியுது, நான் மீனாவையும் ராஜியும் திட்டினதால பாவம் அவங்க மனசு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாங்க போல, அதனால தான் செந்தில் இப்படிலாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறதுக்கு வெளியில இருந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து பாண்டியன் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மனம் திறந்து பேசி அவங்கள ஒரு வழியாக சமாதானப்படுத்துறாரு. இதை பார்க்கும்போது கோமதி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே கோமதி மெதுவாக மீனா கிட்ட, பாத்தியா மீனா, உங்கள் மாமாவோட கோவம்லாம் அப்படியே தணிஞ்சு போச்சு. நீங்கள் மனசு வேதனைப்படுவீங்கன்றதுக்காக தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அவரை ஒரு அப்பா மாதிரி நினச்சிக்கோங்கம்மா, அவர் கோவப்பட்டு பேசினா எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட, ஏன் கோமதி, இங்கே கதிர் என் பேச்சை கேட்டு ஒழுங்காக காலேஜுக்கு மட்டும் போய் படிச்சுட்டு வந்திருந்தா வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. என்னை எதிர்த்து எனக்கு பணம் தரணுன்றதுக்காக அவன் வேலைக்கெல்லாம் போக போய் தானே இப்போ ராஜியும் வெளியே போய் வீடு வீடாக டியூஷன் எடுத்தாவது அங்கே கதிருக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும்னு யோசனை பண்ணிட்டு இருக்கான். இதை புரிஞ்சுக்கிட்டு கதிர் வேலைக்கு போகாமல் ஒழுங்காக படித்தாதான் என்னவா? உன் பையன் கதிருக்கு கொஞ்சம் சொல்லி நீ புரிய வைக்கக்கூடாதா? கதிர் வெறும் பார்ட் டைம் வேலைக்கு போகிறான், அவனுக்கு அப்படி என்ன பெருசாக சம்பளம் கிடைக்க போகுது? அதை வச்சு எப்படி அவன் படிப்பு செலவையும் ராஜி படிப்பு செலவையும் பார்த்துக்கிட்டு வீட்டுக்கும் அவனால் எப்படி பணம் கொடுக்க முடியும்? இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் ராஜி டியூஷன் எடுத்தே ஆகணும்னு முடிவெடுத்திருக்கா போல. பேசாம உன் மகன் கதிர்கிட்ட சொல்லி ஒழுங்கா காலேஜை முடிக்க சொல்லு. காலேஜ் முடிச்சதுக்கப்புறமா அவன் வெளியில் போய் வேலை பார்த்து சம்பாரிச்சாலும் சரி, இல்லை நம்ம கடையில் வந்து செந்தில் பழனி மாதிரி நம்ம கடையிலேயே வேலை பார்த்தாலும் சரி, அதை பற்றி நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் இவன் இப்போதைக்கு படிச்சுக்கிட்டே வேலை பார்த்தா கண்டிப்பாக ராஜி மனவேதனையில் வெளியில் போய் வேலை பார்க்கணுன்னு யோசிக்க தான் செய்வா. அதனால நீ கதிர்கிட்ட பேசு, இல்லைனா இந்த விஷயமா நான் கதிர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கோமதி பாண்டியன் கிட்ட, நம்ம கதிர் வேலைக்கு போகிறதே ராஜிக்காக தான். இப்போ நீங்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் அவன் என்ன கேட்கவா போகிறான்? அவன் பேசாமல் எப்பயும் போல் வேலைக்கு போயிட்டு வரட்டுங்க, நாம் எந்த தடையும் போட வேண்டாமே அப்படின்னு கோமதி சொல்ல, என்ன கோமதி எப்போ பார்த்தாலும் உன் பையன் கதிருக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, நான் சொல்கிற எதையுமே நீ கேட்க மாட்டியா? நீ இந்த விஷயத்தில் தலையிடவே வேண்டாம், நானே கதிரை கூப்பிட்டு பேசாமல் அவனை வேலைக்கு போக வேண்டான்னு நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே கோமதி, இப்போதான் ராஜி டியூஷன் எடுக்கவே போகக்கூடாதுன்னு ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்திருக்குன்னு பார்த்தா மறுபடியும் இவர் இன்னொரு பிரச்சனையை இழுத்து விடணும்னு தான் பார்க்குறாரு. ஒன்று மயிலு பிரச்சனை பண்ணுறா, இல்லைனா இவரே பிரச்சனையை இழுக்கிறாரு, என்ன செய்யன்னு தெரியலையே, நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போதோ அப்படின்னு பயந்துக்கிட்டே தூங்க போகிறாங்க கோமதி. இங்கே காலையில் எல்லாருமே அவங்கவுங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு கிளம்பிட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையுமே ஹாலுக்கு கூப்பிடுறாரு. இங்கே பாண்டியன் ராஜியை பார்த்து, ஏமா ராஜி, நீ காலேஜில் போய் படிக்கிறதுக்கும் கதிர் காலேஜில் போய் படிக்கிறதுக்கும் உண்டான செலவை நானே ஏற்றுக்கிறேன். இனி ஃபீஸெல்லாம் ஒன்றும் கதிர் கட்ட வேண்டாம், அவன் படிப்புக்கு உண்டானதையும் அவனுக்கு தேவைகள் எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். ஆனால் கதிர் இனி வேலைக்கு போயெல்லாம் சம்பாதிக்க வேண்டாம், அவன் காலேஜ் முடித்து வீட்டுக்கு வந்து படித்தா மட்டும் போதும்னு அவன் மண்டையில் உரைக்கிறபடி நீயே சொல்லுமா. ஏதோ உன் தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காகவும் உன்னோட படிப்பு செலவுக்காகவும் தானே கதிர் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு இங்கே பார்ட் டைம் வேலைக்கு வேற போயிட்டு நைட்டு லேட்டாக வேற வரான். இதெல்லாம் பார்க்கும்போது உங்கள் அத்தை கோமதி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லை, கதிர் வேலைக்கு போக போய் தானே நீயும் காலேஜ் முடிச்சுட்டு வந்து வீடு வீடாக போய் பார்ட் டைம் வேலை பார்க்கணும், இங்கே டியூஷனெல்லாம் எடுக்கணும்னு யோசிக்கிற. இப்போ வீட்டில் உள்ள படிக்கிறவங்கெல்லாம் படித்தா மட்டும் போதும், உங்களுக்கு உண்டான எல்லா தேவையும் கடையில் போய் வேலை பார்த்து நானே பூர்த்தி செய்வேன் அப்படின்னு சொன்ன உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த கதிர், அதெல்லாம் ஒன்று வேண்டாம், என்னோட படிப்பு செலவையும் ராஜி படிப்பு செலவையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு பாண்டியன் பயங்கர கோவமா, டேய் கதிர், அதான் நான் சொல்கிறேன்ல, நீ இனி பார்ட் டைம் வேலைக்கு போக வேண்டான்னு, என்னவோ நீ பெருசாக அந்த பார்ட் டைம் மூலமாக பெரிய சம்பாத்தியம் பண்ணுற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு கதிர், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் என் வேலையை விட போகிறதும் இல்லை, நீங்கள் சொல்கிறபடி கேட்க போகிறதும் கிடையாது, நான் கண்டிப்பாக வேலைக்கு போக தான் போகிறேன், என் செலவை நான் பார்த்துக்க தான் போகிறேன். ஏற்கனவே நீங்கள் வாய்க்கு வந்தபடி பேசுனதெல்லாம் மறந்துட்டீங்களா? இப்போ எல்லார் முன்னாடியும் உன் படிப்பு செலவுக்கு நானே காசு கொடுக்குறேன்னு சொன்னதுக்கப்புறமா என்னையும் ராஜியவும் அவமானப்படுத்தி பேசுவீங்க. கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் மட்டும் போதுமா, அந்த பிள்ளையோட செலவெல்லாம் யார் பார்க்குறதுன்னு ரொம்ப என்ன ஏளனமாக பேசுவீங்க. இதெல்லாம் கேட்டுட்டு தானே நான் வேலைக்கு போகணும்னு முடிவே எடுத்தேன். மறுபடியும் அந்த சூழ்நிலை எனக்கு உருவாகக்கூடாதுன்னா நான் கண்டிப்பாக பார்ட் டைம் வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ண தான் செய்வேன். நீங்கள் சொல்கிற எதையும் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் தன்னுடைய முடிவை கதிர் சொன்ன உடனே இதை கேட்டு ரொம்ப கோபமான பாண்டியன் இங்கே கதிர்க்கு பலார்னு ஒன்று வைக்கிறாரு. அப்புறம் பாண்டியன் கதிர்கிட்ட, நீ எப்போதாண்டா என் பேச்சை கேட்ப? எனக்கு தெரியாம நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த, படிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு நான் கேட்டால் அது தப்பாயிருமா? அது மட்டும் இல்லை, ஒரு கோவத்தில் எந்த தகப்பனாக இருந்தாலும் பிள்ளைய திட்டதாண்டா செய்வாங்க. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நானே என் படிப்பு செலவுக்கு உண்டானதெல்லாம் பார்த்துக்கிறேன், இப்படி நான் பார்ட் டைம் வேலைக்கு போய் தான் ஆவேன்னு ஏன் முன்னாடியே இவ்வளோ தைரியமாக பேசிகிட்டு இருக்க? நீ ஏன் என் சொல் பேச்சை கேட்கலனா நம்ம வீட்டுக்கு வந்த மருமகள்கள் யாராவது என் பேச்சை கேட்பாங்களா? இல்லை எனக்கு மரியாதை தான் தருவாங்களா? நீ வேலைக்கு போய் கஷ்டப்படுறன்ற ஒரே காரணத்துக்காக தான் காலேஜ் போய் படிச்சிட்டு இருக்க ராஜி கூட டியூஷன் எடுக்கிறோன்ற முடிவெடுத்திருக்கா. நீ என்னைக்கு வேலைக்கு போகாமல் சொகுசா காலேஜில் போய் படிக்கிறியோ அப்போ தான் ராஜி நிம்மதியாக தன்னுடைய படிப்பை தொடர்வா. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. என்ன நீ எதிர்த்து பேசிட்டா பெரிய ஆள் ஆயிர முடியாது. காலேஜை படித்து முடிச்சதுக்கு அப்புறமா நீ எந்த வேலைக்கு வேணாலும் போய்க்கோ, இல்லைனா கடையில் வந்து முதல்ல செந்தில் மாதிரி வேலை செய்ய ஆரம்பி. உனக்கு வேணும்னா ஒரு நாளைக்கு என்னன்னு சொல்லி கரெக்டாக அதுக்குண்டான சம்பளத்தெல்லாம் எண்ணி கொடுத்துட்றேன், புரியுதா அப்படின்னு சொல்லி பாண்டியன் பயங்கர கோபமாக கத்துறாரு. அதுக்கு கதிர், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என்னால் உங்கள் கடையில் வந்து வியாபாரம் பார்க்கவும் முடியாது, நீங்கள் சொன்ன மாதிரி நான் இப்போ பார்த்துட்ருக்க வேலையை விடவும் முடியாது அப்படின்னு தன்னுடைய முடிவில் ரொம்ப கராராக இருக்காரு கதிர். இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க தங்கமயில் சரவணன் கிட்ட, என்னங்க இது, இந்த கதிர் தம்பி உங்க அப்பாவையே இப்படி எதிர்த்து பேசிட்டு இருக்காரு. மாமா என்ன சொன்னாலும் அவரோட நல்லதுக்காக தானே இருக்கும், அதை கூட புரிஞ்சுக்காம கதிர் தம்பி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரே, இதெல்லாம் தப்புன்னு உங்க தம்பி கதிர்கிட்ட நீங்க கூட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சரவணனை ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க தங்கமயில். உடனே சரவணன், அதான் அப்பா பேசிட்டு இருக்காருல்ல, உன்னால ஏற்கனவே வீட்டில் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வரதெல்லாம் பத்தாதா, இதுல நீ வேற இப்படி என்னை ஏத்தி விட்டுட்டு இருக்காத, அமைதியா இரு மயிலு அப்படின்னு சொல்றாரு சரவணன். அதுக்கு தங்கமயில் உடனே சரவணன் கிட்ட, ஆமா உங்க அப்பா பாண்டியன் சொல்லியே கதிர் கேட்காத போது நீங்க நல்லது சொன்னா மட்டும் கதிர் தம்பி ஏத்துக்குவா போறாரு, அதனால நீங்க போய் கதிர் தம்பி கிட்ட பேசினாலும் கண்டிப்பா மதிப்பும் மரியாதையும் தரவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க. இங்க பாண்டியன் கோவத்துல பலார்னு கதிர் கொண்டு கொடுத்ததால இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராஜி தாங்க முடியாம தனியா உட்காந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த மீனாவும் கோமதியும் அவங்க கிட்ட போய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோமதி, அழாத ராஜி, இது எல்லாமே என்னால தான் உங்களுக்கு இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நான் மட்டும் உனக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருந்திருந்தா பாவம் என் பையன் இப்படி வேலைக்கு போயிருக்கவும் மாட்டான், இப்படி என் வீட்டுக்காரர்கிட்ட திட்டு வாங்க வேண்டியதும் இருக்காது. ஏற்கனவே கதிரை பார்த்தாலே சிடு சிடுன்னு இருப்பார் என் வீட்டுக்காரர். இப்போ ராஜியவும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து தினம் தினம் கதிர் படுற வேதனையெல்லாம் பார்த்து என்னால் தாங்கவே முடியல. என்னதான் கோவத்தில் கதிர் என்கிட்ட பேசாமல் இருந்தாலும் அவன் என்னோட பையனாச்சே, அவன் அழும்போது என்னால் பார்த்துட்டு தாங்க முடியல. பேசாம இன்னைக்கே அவர்கிட்ட நான் தான் கதிர் ராஜுக்கு கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிட்டு வந்தேன், இந்த உண்மையை நான் உங்ககிட்ட மறைச்சிட்டேன் அப்படின்ற உண்மையை பேசாம சொல்லிட போறேன் மீனா அப்படின்னு சொல்ல, உடனே ராஜி அழுதுகிட்டே, உங்க மேல எந்த தப்புமே இல்லத்த, எனக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாதுன்றதுக்காக தானே நீங்கள் கதிரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க. நான் கண்ணை எப்படிப்பட்டவன்றதை புரிஞ்சிக்காம நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு கண்ணை மேலே உள்ள நம்பிக்கையில ஓடி போடக்க போய் தான் இப்போ கதிரோட வாழ்க்கையும் என்னால் இப்படி வந்து நிற்கிது. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் அத்தை அப்படின்னு இன்னொரு பக்கம் ராஜி உட்காந்து அழுகுறாங்க. ஆனால் மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. இப்படி என்ன அத்தை திடீர்னு உண்மையை போய் பாண்டியன் மாமா கிட்ட சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்படி கதிர் ராஜிக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்ற உண்மையை அத்தை சொன்னா மாமா என்ன சும்மாவை விட போறாரு, இது தெரியாம அத்தை இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க மீனா. இப்படி எப்பயுமே ராஜியும் மீனாவும் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருக்க தங்கமயில் இங்க எல்லாரும் ரூம்குள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்காங்கன்ற விஷயம் தெரியுது. அதனால இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத ஒட்டு கேட்கறதுக்காக கதவு பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காங்க மயில். இங்க கரெக்டா அந்த சமயம் கோமதி மீனா கிட்ட ராஜி கதிரோட கல்யாணத்தை நான் தான் செஞ்சு வச்சேன்ற உண்மையை உங்க மாமா கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னதை மயில் கேட்டுடுறாங்க. இதை கேட்ட மயில் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டு, என்னது இது, இந்த ராஜியும் கதிரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு இத்தனை நாள் நான் நினச்சிட்டு இருந்தா அத்தை மாமாவுக்கு தெரியாம இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்னு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இந்த வீட்டில் என்னதான் நடக்குது, யாருமே நம்ம பாண்டியன் மாமாவுக்கு உண்மையாவே நடந்துக்கல. பாண்டியன் மாமா வீட்டில் உள்ள எல்லாரையுமே நம்புறாரு, வீட்டில் உள்ள எல்லாருடைய தேவையும் பூர்த்தி செஞ்சிட்டு இருக்காரு. ஆனா கோமதியத்தை கூட இந்த உண்மையை மாமா கிட்ட சொல்லாம மறைச்சிருக்காங்களே, இது தப்பு இல்லையா? இந்த உண்மையை நான் பாண்டியன் மாமா கிட்ட சொன்னா என்ன போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி ராஜியும் மீனாவும் வந்து திட்டுற மாதிரியே கோமதியத்தையும் திட்டுவாங்க. ஆனா கோமதியத்தை செஞ்சது பெரிய தப்பு. பாவம் கதிர் தம்பி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு இத்தனை நாள் நினச்சிருந்தேன். அப்ப ராஜியை பிடிக்காம அத்தை சொல்ல போய் தான் ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிடிக்காத வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காரு போல. இதெல்லாம் கேட்கும் போதே இங்க கதிர் தம்பியை நினைச்சி எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு அமைதியா கிளம்பி போயிடுறாங்க. உடனடியா இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும், அம்மாக்கு இந்த விஷயம் தெரிய வாய்ப்பே இல்லைல்ல அப்படின்னு நினைச்ச தங்கமயில் உடனே பாக்கியத்துக்கு கால் பண்றாங்க. இங்க தங்கமயிலோட காலை அட்டன் பண்ண பாக்கியம், என்ன மயிலு சாப்பிட்டியா, எப்படி இருக்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. உடனே மயிலு பாக்கியத்துக்கிட்ட, அம்மா ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்றதுக்காக தாம்மா கால் பண்ணேன் அப்படின்னு சொன்ன உடனே, என்ன மயிலு மறுபடியும் அந்த வீட்டில் பிரச்சனை ஏதாவது வந்துருச்சா, அதுவும் உன்னாலதான் வந்துருச்சா என்ன அப்படின்னு கேட்க, என்னால் எந்த பிரச்சனையும் வரலம்மா, நான் இப்போதைக்கு எதுவுமே யார்கிட்டையும் போட்டு கொடுக்கலையே, அப்புறம் எப்படி பிரச்சனை வரும்? இங்கே ஒரு பெரிய உண்மையை பாண்டியன் மாமா கிட்ட வீட்டில் உள்ள எல்லாரும் மறைச்சு வச்சிருக்காங்கம்மா. நான் இந்த வீட்டுக்கு வந்து 1.5 மாசத்துக்கு மேலே ஆகுது, எனக்கே இப்பதான் தெரிய வந்ததுன்னா பாருங்களேன். அதாவது ராஜியும் கதிரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ராஜியோட குடும்பம் எதிர் வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு பாண்டியன் மாமாவும் கோமதியத்தையும் நம்மக்கிட்ட சொன்னாங்கல்ல, அதில் பாதி தான் உண்மை, மீதி எல்லாமே பொய் தாமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியம், எந்த விஷயத்த பொய்ன்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. ராஜியோட குடும்பம் என்னவோ நம்ம வீட்டுக்கு எதிரில் தாமா இருக்கு, ஆனா ராஜியும் கதிரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவே இல்லை. இந்த ராஜி என்னவோ கண்ணன்ற பையனை லவ் பண்ணி வீட்டில் உள்ள நகை பணத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிட்டாளாம். இந்த விஷயம் வீட்டில் தெரியக்கூடாதுன்றதுக்காக அங்கே ஒரு ஹோட்டலில் ரூமெல்லாம் எடுத்து தங்கியிருக்காமா.
ஆனால் இங்கே ராஜி நம்பி கூட போன அந்த கண்ணை ஒன்றும் நல்ல பையன் கிடையாதான். ராஜியோட நகை பணம்னு எல்லாத்தையுமே தூக்கிட்டு ஓடிட்டானா. பாவம் ராஜி என்ன பண்ணுறதுன்னே அங்கே ஹோட்டல்லே இருந்திருக்கா போல. அப்போதான் இந்த விஷயம் வெளியில் தெரியக்கூடாதுன்றதுக்காக கதிரை ராஜிக்கு யாருக்குமே தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஏற்கனவே கதிர்க்கு ராஜியை பிடிக்காதான், ராஜிக்கு கதிரை சுத்தமாக பிடிக்காதான். அப்படி இருக்கும்போது கோமதி அத்தையோட பேச்சை கேட்டும் கோமதி அத்தையோட பேச்சை மறுக்க முடியாமையும் இவங்க ரெண்டு பேரும் வேண்டா வெறுப்பாக தான் இந்த கல்யாணத்தையே பண்ணிக்கிட்டாங்களாம். இதெல்லாம் அந்த சமயம் கோமதி அத்தை கூட திருச்செந்தூர் போயிருந்த மீனாவுக்கு மட்டும்தான் தெரியும் போல. வீட்டில் உள்ள மற்ற யாருக்குமே தெரியாதாமா. இவ்வளோ பெரிய உண்மையவும் குடும்ப தலைவராக இருக்கிற எங்க பாண்டியன் மாமா கிட்ட சொல்லாம கோமதியத்தை மறைச்சிருக்காங்க பாருங்க, இதெல்லாம் பெரிய தப்பு தானே அப்படின்னு தங்கமயில் அங்க ஒட்டு கேட்ட எல்லாத்தையுமே தன்னுடைய அம்மா கிட்ட ஃபோனில் தெள்ள தெளிவாக பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த பாக்கியம், சூப்பர் தங்கமயில், அங்கே வீட்டுக்கு போன கொஞ்ச நாளையிலேயே எல்லாருக்கும் அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்த தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட இப்படி சொல்கிற பாத்தியா, இதே மாதிரி உங்கள் பாண்டியன் மாமா கிட்டேயும் இந்த உண்மையை போட்டு உடச்சிரு. அப்போதான் வீட்டில் உள்ளவங்க கூட உண்மையை மறைக்கலாம், ஆனால் தங்கமயில் என்னைக்கும் என்கிட்ட உண்மையை மறைக்கவே மாட்டான்னு ஓ மேலே ஆழமான நம்பிக்கை அவருக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லை, வீட்டில் பெரிய பிரச்சனை வந்தால் வந்துட்டு போகுது, நீ அங்கே நிம்மதியாக இருக்கணும்னா உன் மாமனாரும் உன் புருஷனும் உன் பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டா மட்டும்தான் நீ அந்த வீட்டில் எந்த தப்பு செஞ்சாலும் அவங்க அதை கண்டுக்கவும் மாட்டாங்க, நீ அந்த வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீ செய்கிற பிரச்சனையால் அந்த ராஜியாகட்டும் மீனாவாகட்டும் தனி கொடுத்தனம் போனாலும் பரவாயில்ல, ஆனால் நீயும் மாப்பிளையும் அதே வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்டி, இதுதான் என்னோட ஆசை. அதுக்காக தான் பல பொய்களை சொல்லி சரவணன் தம்பிக்கே உன்னை அந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். நம்ம சொன்ன பொய்யெல்லாம் வெளியில் வரக்கூடாதுன்னா அந்த வீட்டில் உள்ளவங்க மறைச்ச உண்மை எல்லாமே பாண்டியனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுதான் ஆகணும். எப்படி இந்த உண்மை எல்லாத்தையும் இப்போ என்கிட்ட ஃபோனில் சொன்னியோ அதே மாதிரி சந்தர்ப்பம் பார்த்து நீ கண்டிப்பாக உன் மாமனார்கிட்ட இந்த உண்மையை சொல்லி தான் ஆகணும், புரியுதா இல்லையா அப்படின்னு வீட்டுக்கு மூத்த மருமகளாக வாழப்போன தங்கமயிலுக்கு நல்லது சொல்லி கொடுக்காம அப்பப்ப தங்கமயில ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க பாக்கியம். உடனே மயிலும் பாக்கியத்துக்கிட்ட, நீ கவலைப்படாதம்மா, நான் ஏற்கனவே ராஜியோட டியூஷன் விஷயத்த மாமா கிட்ட சொல்லி நல்ல பேர் வாங்கிட்டே தான் இருக்கேன். அதே மாதிரி அத்தை மறைச்ச இந்த உண்மையவும் போட்டு கொடுத்தா கண்டிப்பாக மாமா என்னை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுவார். ராஜியாகட்டும் மீனாவாகட்டும் என்னை திட்டினா அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. மாமா கிட்ட எனக்கு நல்ல பேர் கிடைக்குதுன்னா நான் வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் கண்டிப்பாக சொல்லி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்கிட்ட பேசி முடிச்சுட்டு காலை கட் பண்ணுறாங்க மயில். அப்புறம் மீனா மெதுவாக கோமதி கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும், நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கீங்க, பேசாமல் வாங்க மூணு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம், கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனசு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி மீனா ராஜின்னு எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. மற்ற யாருமே வீட்டில் இல்லாத சமயம் இங்கே மதியானம் சாப்பிட்றதுக்காக பாண்டியன் வீட்டுக்கு வராரு. உடனே தங்கமயில், என்னமாமா வெயிலில் வந்திருக்கீங்களே, ஒரு வார்த்தை எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தா கடைக்கு நான் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியன் தங்கமயில் கிட்ட, அதான் உங்க அத்தை கோமதி வீட்டில் வந்து தான் மதியானம் சாப்பிடணும், இனி தங்கமயில்லாம் கடைக்கு சாப்பாடு கொண்டு வர மாட்டான்னு என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாலேமா, அதனால தான் பரவாயில்ல நான் வீட்டுக்கு வந்தே சாப்பிட்டுக்கிறேன், கோமதியோட பேச்சை மீறினா அது வேற பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே தங்கமயில் மத்தியானம் சாப்பிட வந்த பாண்டியனுக்கு அங்கே டைனிங் டேபிளில் உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறும் போது, நீங்கள் என்னவோ அத்தையோட சொல் பேச்சை மீறக்கூடாது, அத்தைக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அத்தை உங்ககிட்ட உண்மையை சொல்லாமல் இப்படி மறைச்சிட்டாங்களே மாமா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாண்டியன், என்னம்மா மயிலு என்ன சொல்ல வர, உன் அத்தை கோமதி எந்த விஷயம்னாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் செய்வா, அதை மட்டும் இல்லை என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்கவே மாட்டா. ஆமா நீ ஏதோ சொல்ல வந்தியே, ஏதோ கோமதி எதையோ மறைச்சிட்டான்னு, அப்படி உனக்கு என்ன விஷயம் தெரியும் கோமதி என்கிட்ட மறைச்சிட்டான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, உடனே மயிலு, அதாவது மாமா அத்தை உண்மையாவே ஒரு விஷயத்த உங்ககிட்ட மறைச்சிட்டாங்க தான், ஆனால் நான் இதை சொன்னால் ஒரு பெரிய பிரச்சனை வருமே, அதை யோசிக்கும் போது தான் பயமாக இருக்கு மாமா, நான் உங்ககிட்ட உண்மையை சொல்கிறேன், ஆனால் இந்த விஷயத்த நீங்கள் அத்தைக்கிட்ட கேட்கவே கூடாது சரியா அப்படின்னு எப்பயும் நடிக்கிற மாதிரி நடிச்சுட்டு பாண்டியன் கிட்ட உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க மயிலு. அதான் மாமா நீங்கள் ராஜையும் கதிரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொன்னீங்கல்ல, அது முழுசும் பொய் மாமா. அங்கே ராஜி ஏற்கனவே வேற ஒரு பையன் கண்ணன்ற ஒருத்தனை லவ் பண்ணி ஓடி போயிட்டாலாம். அந்த பையன் ராஜியை ஏமாத்திட்டு பணம் நகைன்னு எல்லாத்தையுமே தூக்கிட்டு ஓடிட்டானா. திருச்செந்தூர்ல எங்க போறது ஏது பண்றதுன்னு தெரியாம ராஜி கண் கலங்கி நிற்கும் போது ராஜியோட பேர் கெடக்கூடாதுன்றதுக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் யார் கூடயோ ஓடி போன ராஜிய நம்ம கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க மாமா. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ஏன்னா அத்தை மீனாக்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் இந்த விஷயமா பேசிட்டு இருக்கும்போது நான் அதை அவங்களுக்கு தெரியாமையே கேட்டேன், உங்ககிட்ட இந்த உண்மையை மறைச்சிட்டாங்களாமே அப்படின்னு இங்க மயில் சொன்னதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு பாண்டியன். என்னம்மா மயில் என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க, அப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே, அப்படி நடந்திருந்தா கோமதி முதல்ல என்கிட்ட தாமா சொல்லியிருப்பா, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தாமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, உடனே தங்கமயில், இல்லை மாமா நான் உண்மையை தான் சொல்கிறேன், இந்த விஷயம் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு அத்தை தான் இத்தனை மாதம் மறைச்சு வச்சிருக்காங்க, ஆனால் இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சதால கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்னு யோசனை பண்ணேன், இதனால பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்னு தான் இந்த உண்மையை சொல்லிட்டேன் மாமா. அது மட்டும் இல்லை, ராஜியோட நகை பணத்தை தூக்கிட்டு போனது அந்த கண்ணன்ற பையன்தானா, அந்த நகை பணத்துக்கும் கதிருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாதான். அது மட்டும் இல்லை, இங்க ராஜிக்கு எப்படி கதிரை பிடிக்காதோ அதே மாதிரி கதிருக்கும் ராஜியை சுத்தமா பிடிக்காதான், அதனால கதிர் ராஜியை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அத்தை தான் கதிர்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் சொல்லி புரிய வச்சு எங்க குடும்ப மானம் போகக்கூடாதுன்னா இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சிருக்காங்க மாமா அப்படின்ற எல்லா உண்மையும் பாண்டியன் கிட்ட சொல்ல, இதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாரு. கோமதி மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், இப்படி இவ்வளோ பெரிய உண்மையை என்கிட்ட மறைச்சி ராஜி கதிருக்கு இப்படி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காளே, இந்த கல்யாணத்தால் நான் எவ்வளோ அவமானப்பட்டு நின்னேன். இங்கே கோமதி அவ குடும்பத்தோட கௌரவத்தை பற்றி யோசிச்சாலே தவிர்த்து நான் மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நிற்பேனேன்ற எண்ணம் இல்லாமல் இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்காளே. முத்துவேலோட மொத்த சொத்தையும் அடையிறதுக்காக நான் தான் என் பையன் கதிரை ஏவி விட்டு இந்த ராஜ பொண்ணை கல்யாணமே பண்ண வச்சேன்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அப்போ கூட கோமதி இந்த உண்மையை என்கிட்ட சொல்லணும்னு யோசிக்கவே இல்லைல்ல. இப்படிப்பட்ட உண்மையை மறைச்சிட்டு இந்த கோமதி இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட நாடகம் தான் ஆடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொன்ன உண்மையெல்லாம் கேட்டு பாண்டியன் கோமதி மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இங்கே தங்கமயிலுக்கு மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ அம்மா சொன்ன மாதிரியே நாம ஓட்டு கேட்ட எல்லா விஷயத்தையும் பாண்டியன் மாமா கிட்ட போட்டு உடைச்சாச்சு. இனி அத்தை வந்ததுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்றத ஓரமாக நின்று பார்க்க வேண்டியதான். வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் பாண்டியன் மாமா கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கினாலே போதும்னு அம்மா சொல்லியிருக்காங்கல்ல, அதைபடி செய்ய வேண்டியதான் அப்படின்னு தங்கமயில் நினைக்கிறாங்க. இங்கே இந்த உண்மை எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியனால் சாப்பிட முடியாமல் மன வேதனையில் சாப்பிடாம கொள்ளாமல் எந்திரிச்சு போயிடுறாரு. இங்கே கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமா இங்கே ராஜி, மீனா, கோமதின்னு எல்லாருமே வீட்டுக்கு திரும்பி வராங்க. ஆனால் ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்க பாண்டியன் கிட்ட கோமதி வந்து, ஆமாம் எப்போங்க வந்தீங்க? நீங்கள் வீட்டுக்கு மத்தியானம் சாப்பிட வரதுக்குள்ளே நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்களா? நான் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிட்டா அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்கமயில், இல்லத்த நான் சாப்பாடெல்லாம் பரிமாறினேன், ஆனால் மாமா ஒழுங்காக சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டாரு, என்ன ஏதுன்னே தெரியலத்த அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி, என்ன மயில சொல்கிற? காலையிலேருந்து கஷ்டப்பட்டு காலையில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு, சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டாரா, என்னன்னு தெரியலையே, உடம்பு உங்கள் மாமாவுக்கு சரியில்லையா அப்படின்னு கேட்டுட்டே பாண்டியன் கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்க போகும்போது பயங்கர கோவமா இருந்த பாண்டியன், ஏ கோமதி, இது வரைக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எந்த விஷயத்தையாவது நீ என்கிட்ட மறைச்சிருக்கியா அப்படின்னு கேட்க, உடனே கோமதி ரொம்ப பயந்து போயிடுறாங்க. ஆனா பாண்டியன் கிட்ட, உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் நான் இது வரைக்கும் மறைக்கல, அப்படி மறைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் மத்தியானம் சாப்பிட வந்துட்டு ஏங்க சாப்பிடாம தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல வாங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன், நிம்மதியாக முதல்ல சாப்பிட்டதுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு பேசிக்கலாமே அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன், அப்போ இப்போ நான் கேட்க போகிற கேள்விக்கும் நீ உண்மையை மட்டும்தான் சொல்வேன் நான் நம்புகிறேன் கோமதி அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன விஷயம் கேட்டாலும் உங்ககிட்ட நான் கண்டிப்பாக உண்மையை மட்டும்தாங்க சொல்வேன், ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இது எல்லாத்தையுமே மீனா, ராஜின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியன் ரொம்ப கோவமாக கோமதி கிட்ட, ஆமாம் உண்மையாவே உன் பையன் கதிர் ராஜியை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டானா? இவங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணி ஓடி போனாங்களா அப்படின்னு கேட்ட உடனே ராஜி, மீனா, கோமதின்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, இப்போதான் இந்த விஷயத்த இவர்கிட்ட சொல்லிடலான்னு நான் மீனாக்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் பேசிட்டு இருந்தேன். எந்த விஷயம் என் வீட்டுக்காரருக்கு தெரியக்கூடாதுன்னு இத்தனை நாள் நான் மூடி மறைச்சி பாதுகாப்பாக வச்சிருந்தேனோ அந்த உண்மையை என்கிட்ட இவர் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரே, ஒருவேளை உண்மை என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு பயத்தில் இருக்காங்க கோமதி. உடனே பாண்டியன் கோமதி கிட்ட, என்ன கோமதி உண்மையை சொல்ல இப்படி தயங்கி போயிருக்க? அப்ப நீ தான் ராஜிக்கும் கதிர்க்கும் எனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணி வச்சியா அப்படின்னு முகத்துக்கு நேரா கோமதி கிட்ட கேட்கிறாரு பாண்டியன். உடனே கோமதி அழுதுகிட்டே, என்னை மன்னிச்சிருங்க, இந்த உண்மையை நான் உங்ககிட்ட மறைச்சது உண்மைதான். நான் இந்த உண்மையை அப்பவே சொல்லியிருந்தா ராஜியவும் கதிரையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்களோ அப்படின்றதுக்காக தான் மறைச்சேன். ஆனா வேணும்னே அப்படி செய்யல, ராஜியோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் கதிரை ராஜிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேங்க அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன், இதெல்லாம் சரிதான் கோமதி, உன் அண்ணன் குடும்பத்தை பத்தி யோசனை பண்ணியே தவிர்த்து இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சா எல்லாரும் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நிப்பேனேன்னு என்னை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைல்ல. அப்ப இத்தனை நாள் அந்த கதிர் மாதிரியும் இந்த ராஜி மாதிரியும் நீயும் என்னை ஏமாத்தி தான் இருந்திருக்கல, நீ எனக்கு உண்மையா இருக்கேனோ என்னை மட்டுமே நம்பி இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தேன் கோமதி. ஆனால் இன்னைக்கு தான் இந்த உண்மை எல்லாமே எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு பாண்டியன் சொன்னதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க கோமதி. இங்கே கோமதி எவ்வளவோ பாண்டியனை சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. ஆனால் கோவத்தில் இருந்த பாண்டியன் இங்கே கோமதியோட கண்ணம் பழுக்கிற மாதிரி பளார்னு ஒன்று வைக்கிறாரு. இதை பார்த்து ராஜியும் மீனாவும் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் இங்கே ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இதை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி மீனா கலங்கி போய் நிற்கிறாங்க. ஆனால் தங்கமயில் இது எதுவுமே தெரியாத மாதிரியும் இவங்க ஒட்டு கேட்ட விஷயத்த பாண்டியன் கிட்ட இவங்க தான் சொன்னாங்க அப்படின்ற விஷயம் வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக அமைதியாக எதுவுமே தெரியாத மாதிரி நிற்கிறாங்க. ஆனால் ராஜிக்கும் மீனாக்கும் தங்கமயில் மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. ரூமுக்குள்ளே நம்ம 3 பேரும் பேசிகிட்டு இருந்தது இங்கே வீட்டில் இருக்க வேற யாருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை. இது எல்லாத்தையும் தங்கமயில் ஒட்டு கேட்டுட்டு போய் வீட்டில் சாப்பிட வந்த பாண்டியன் மாமா கிட்ட போட்டு கொடுத்துருப்பாங்க போல. அதான் பாண்டியன் மாமா நம்ம கோயிலேருந்து வந்த உடனே அத்தையை இப்படி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ராஜியும் மீனாவும். ஆனால் இப்படி பாண்டியன் கிட்ட போட்டு கொடுக்கறதுனால வீட்டில் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி மயில் தன்னுடைய குணத்தை மாத்திக்காம மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையை உண்டு பண்ணவே பார்த்துட்டு இருக்காங்க.